வணக்கம் எனது அன்புள்ளம் கொண்ட மிதுனராசி நேயர்களே, மிதுன ராசிக்கு இந்த அக்டோபர் மாதம் எவ்வாறு இருக்க போகுது? வாழ்க்கையில் நல்ல நெறிமுறை என்று சொல்லக்கூடிய அமைப்புகள் கிடைக்குமா? வாழ்வாதாரம் மாறுமா? கண்டிப்பாக மாறும். இந்த ஜென்மத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுடைய இடப்பெயர்ச்சி இந்த மாதம் 10ஆம் தேதிக்கு அப்புறம் நம்மளுக்கு இடமாற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. அதாவது நல்ல விஷயங்கள் ஒரே நேரத்தில் நடைபெறுது என்று சொல்லுவாங்க. அதே 10ஆம் தேதியே இந்த சுக்கிர பகவானுடைய இடப்பெயர்ச்சி 4ஆம் இடத்து, அதாவது 3ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானுடைய 4ஆம் இடத்துக்கு செல்றார். அவர் நீச்சகதி பெறுகின்ற காலம் ஒரு 15 தேதி வரைக்கும் நம்மளுக்கு தொந்தரவு கிடையாது. சூரிய பகவான் இருக்கிற வரைக்கும் நம்மளுடைய நிழல் என்று சொல்லக்கூடிய அமைப்பு எப்பொழுதுமே தொந்தரவு. இந்த மீடியா துறையில் இருக்கிறவங்களுக்கு, கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு, வேலை சார்ந்த விஷயத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் சின்ன சின்ன மாற்றங்கள் கிடைக்கிறதுக்கான காலம் என்று கூட சொல்லலாம். இந்த நேரத்தில் நிறைய மாற்றங்களை கொடுக்கறதுக்கான மாதமாக இந்த அக்டோபர் மாதம் சிறப்பினை தருகின்ற மாதம். ஒரு மனிதனுடைய கணத்தில் போட்ட கல் மாரி இருக்கக்கூடாது. அடுத்த கட்ட சூழ்நிலையை எடுத்து செல்லணும். ஒவ்வொரு வேலை எடுக்கிறோன்னா அந்த வேலைக்கான தன்மையை கொடுக்கணும். இந்த எப்போவுமே ப்ரோக்ராம் கொடுக்குறோன்னா ஒரு ப்ரோக்ராமே அதே செயல்பாடுலேயே போகக்கூடாது. ஜோதிடம்னா ஜோதிடம் சார்ந்த விஷயம், அதை தாண்டி சித்தாந்தம், இறைப்பற்று, இறை நாணம் என்று சொல்ல அடுத்த கட்ட நடவடிக்கை எடுத்து செல்லணும். அதே போல தான் இந்த வாழ்க்கையில் மிதுன ராசிக்காரங்க எப்பவுமே ஒரே விதமான செயல்பாடோடு வாழ மாட்டாங்க. One by one, one by one அவங்களுடைய வளர்ச்சி திறமை அப்பப்போ வளர்ந்துக்கிட்டே இருக்கும். ஒவ்வொரு நாளும் இந்த வேகம் எடுக்கக்கூடிய காற்று ராசியில் பிறந்திருக்காங்க. எப்பவுமே வேகத்தில் கொடுக்கும். இந்த குரு பகவான் ஜென்மத்திலிருந்து விட்டு விலகு அதிசாரம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு டெம்பரவரியாக உங்களை ரிலீவ் பண்ணி விட்றாரு. ஒரு பிராண்டு மைண்டு அப்படியே மனம் இறுக்கத்திலோடு இருந்தவங்க கண்ணெலாம் பார்த்தோன்னா அவங்களுக்கு தூக்கத்தில் இருக்கிற மாதிரியே இருக்கும். 4 மணிக்கு எழுந்து போனவங்க கூட இப்போல்லாம் ஒரு 7 மணிக்கு எழுந்ததுக்கே ரொம்ப அதிசயமாக இருக்கும். என்ன சொல்லுவாங்களா, காரணமே நிறைய அழுத்தத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் நிறைய அழுத்தத்தை சம்பாதிக்கக்கூடாது. நல்லதை சம்பாதிக்கலாம், இறைப்பற்றை சம்பாதிக்கலாம். இந்த மாதிரி நல்ல விஷயங்களை சம்பாதிக்கலாம். அந்த இறைப்பற்று வருகின்ற காலம். தாயார் சார்ந்த உடல்நலத்தில் நாம் அக்கறை எடுத்துக்கணும். தாயாருடைய சொந்தத்திலையும் நாம் அக்கறை எடுத்துக்கக்கூடிய காலம். நம்ம உடம்புலையும் நாம் அக்கறை எடுத்துக்கணும். 2ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய என்று சொன்னால் அது சந்திரன் இருக்கக்கூடிய வீடு. நம்ம தொழில் சார்ந்த விஷயம், தொழிலாகம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. இந்த இதயம் சார்ந்த உடற்பயிற்சிலாம் ரொம்ப முக்கியம். இந்த நேரத்தில் விரத முறை உணவுகள் ரொம்ப முக்கியம். இந்த நேரத்தில் உடற்பயிற்சியை விட விரத முறை உணவுகளை எடுத்துக்கொள்வதும், இறை நாட்டத்தோடு நாம் பற்றோட இறைவனுடைய நாமத்தை சொல்லி இருப்பதும் நல்ல புகழினை தருகின்ற காலம் என்று கூட சொல்லுவோம். ஐயா, சுக்கிர பகவான் ஒருவர் மட்டும் யோகத்தில் இருந்து நம்மளுக்கு யோகத்தை கொடுக்கும். மற்ற கிரகங்களுடைய தன்மையும் யோகமாக இருக்க வேண்டும். அந்த 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாயே உங்களுக்கு பரிபூர்ண யோகத்தை கொடுத்துருவார். செவ்வாயுடைய பெயர்ச்சி உங்களுக்கு மூலதனம். புதன் பகவான் ஆல்ரெடி 5ஆம் இடத்துக்கே இருப்பார். அதனால் பிரச்சனைகள் கிடையாது. பூர்வ புண்ணிய பாக்கியஸ்தானம் வலுக்கு, பூர்வ புண்ணியம் வலுக்குது.
நாம் அந்த இடத்துக்கு போய் வர்றதுக்கான காலம். ஐயா நான் வெளியூரில் இருக்கேன், வெளிநாட்டில் இருக்கேன்னா நான் நம்ம பூர்வீகத்தில் இது வரைக்கும் அக்கறை இடத்துல இப்போ போய் அக்கறையாக பார்க்க போகிறோம். அந்த வீடு சார்ந்த விஷயத்திலையும் இப்பொழுது அக்கறை. பழைய வீடாக இருந்தால் அதில் அக்கறை எடுத்துக்கணும். அது சரி செய்கிற மாதிரி, ஏன்னா மழை நாளாக வருது இல்லை, அந்த மழை சார்ந்த விஷயத்தில் ஓட்டு வீடு இருக்கும், சில பேருக்கு ஷீட்டு வீடு இருக்கும், சில பேர் மாட மாளிகை கட்டியிருந்தால் கூட அது சரியான அரவணைப்பு இல்லாமல் இருக்கும். இந்த நேரத்தில் அதுக்கான செலவீனங்கள் செய்கின்ற பாக்கியமெல்லாம் இந்த நேரத்தில் உண்டு. வீடு சார்ந்த விஷயத்தில் கவனத்தை எடுத்துக்கணும். இந்த மாதம் குடும்பம் சார்ந்த விஷயத்திலையும் கவனத்தை எடுத்துக்கணும், உடல் சார்ந்த விஷயத்தில் கவனத்தை எடுத்துக்கணும், வேலை அமைப்பில் கவனத்தை எடுத்துக்கணும். எல்லாத்துலேயும் இந்த முறை கவனத்தை எடுத்துக்கக்கூடிய மாதமாக அக்டோபர் மாதம் உங்களுக்கு. ஐயா வேலை எல்லாமே உங்களுக்கு பெரிய புகழினை தருகின்ற அமைப்புக்கு ஒரு படிக்கட்டாக மாறும். இந்த நேரத்தில் ஒரு பெரிய சேஞ்சஸ்லாம் கிடைக்க போகுது. ஒரே கல் அதே இடத்துல தண்ணியிலே இருக்குதுறான்னா நம்மளால் ஓடுனா ஓடுகின்ற நீரில் நாம் நகர்ந்தாவது செல்லணும். அந்த இடப்பெயர்ச்சி என்று சொல்லக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக உண்டு. ஒரு அறம் சார்ந்த விஷயத்தில் புகழினை பெறுகின்ற அமைப்பாக கோயில் திருப்பணியத்தை செய்கிறது, புகழ் சார்ந்த விஷயத்தை எடுத்து செய்யறது, இந்த மாதிரி நல்ல விஷயங்களை செய்யறதுக்கான காலம் என்று கூட சொல்லலாம். மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் அக்டோபர் மாதம் இல்லை, இனிமேல் வருகின்ற காலங்கள் எல்லாம் இன்பமே. சின்ன சின்ன குறைபாடுகள் இருக்குதான் செய்யும். எல்லாருக்கும் ஒரே கிரகங்கள் எல்லாமே உச்சத்தெல்லாம் இருக்காது. கிரகங்கள் ஒரே மாதிரி உச்சத்தை வச்சு, அதனால தான் ஒரு இடத்துல உச்சத்தை வச்சிருக்கான், ஒரு இடத்துல நீச்சத்தை வச்சிருக்கான். நீச்சகதி பெறுகின்ற நேரத்திலே குரு பகவானுக்கு ஆப்போசிட்டான சுக்கிர பகவான் நீச்சகதியில் இருக்கார். அதே நாளே மாறுறார். அப்போ என்ன இறைவன் நம்மளுக்கு எவ்வளோ கோட்டேஜ் கொடுத்துருக்கான் பாருங்க. நல்ல விஷயங்கள் வரும்போதுன்னா அதுக்கான அமைப்புகள் தேடி வரும். இது வரைக்கும் கடை வாங்கலாம், திருப்பி கடை வாங்குறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி தேடி வரும். வீடு சரியான முறையில் நாம் அரவணைப்பாகவும் பார்க்காம இருந்தால் திருப்பி வீடு சார்ந்த விஷயத்தில் அக்கறை எடுக்க போகிறோம், புதிய முயற்சிகளில் ஈடுபட போகிறோம். திருப்பி நம்மளை பழையபடி ஓட வைக்கிறதுக்கான காலம் இல்லை. இப்போ ஒரு 6 மாத காலங்களாக அப்படியே சைலண்ட் மோடில் தான் இருந்திருப்பாங்க மிதுன ராசிக்காரர். திருப்பி ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கணும், ஓட வைக்கணும் அவங்கள. திருப்பி இயந்திரங்களை செயல்படுத்த வச்சாதான் அந்த வாழ்க்கை தரத்தை உயர்த்தும். அதுதான் கிரகங்கள் செய்ய போகுது. சூரியனுடைய இடப்பெயர்ச்சி உங்களுக்கு நல்ல ஒரு சாதகத்தை கொடுக்கும். 5ஆம் இடத்துக்கு வரும்பொழுதெல்லாம் புத்திரபாகியம் கிடைக்கிறதுக்கான காலம். அந்த சுக்கிரனோடு அமர்ந்திருக்கும் போது சுக்கிரன் நீச்சகதி பெற்று திருப்பி அவரும் ரிலீஃபல் ஆயிடுவார். அங்கே குரு பகவானுடைய ஒளி கிடைச்சி திருப்பியும் புத்திரபாகியம் கிடைக்கிறதுக்கான யோகங்களை பெறுகின்ற அமைப்பாக மாறப்போகுது. மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் இந்த அக்டோபர் மாதம் நிறைய இடப்பெயர்ச்சி மாற்றங்கள் தருகின்றது. இந்த மாதிரி நல்ல விஷயங்கள், அறம் சார்ந்த விஷயத்தில் ஈடுபடுறது, ஆலய திருப்பணி செய்யறது, ஆலயத்துக்கு நாம் போய் தரிசனம் பட்டு வர்றது, லாங் ட்ராவல் எடுக்கிறது, வெளியூர்லேருந்து வெளிநாட்டில் இருந்தாலும் பூர்வீகத்தை வந்து பார்க்கறது, அந்த வீடு சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் அக்கறை எடுக்கிறது, திருமண பந்தத்தை பற்றி பேசுறது மெயினான விஷயம். திருமண பந்தத்தை பற்றி கண்டிப்பாக இந்த முறை பேசுறதுக்கான வாய்ப்புகள் தேடி வரும். நிறைய அலைன்ஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் தேடி வரும். எல்லாமே செட் ஆகி நம்மளுக்கு சீக்கிரமாக முடியறதுக்கான அமைப்புகளும் தேடி வரும். இந்த சுக்கிரன் நீச்சகதி மட்டும் இல்லை, பிளாக் அப் அப்படின்னு சொல்லிட்டு சனி பகவானுடைய பார்வையால் அவரும் நீச்ச பங்கத்தை அடையக்கூடிய காலம். எப்பொழுதெல்லாம் ஒரு கெட்டவனுடைய தன்மை இருக்குதோ அந்த கெட்டவனுடைய பார்வை அங்கே பதியும் பொழுதெல்லாம் அதுவே நல்ல விதமாக மாற்றி தரும்.
சுபருடைய பார்வை அங்கே படுகின்ற காலம் என்பது வேறு லெவல். நீச்சகதி பெறுகின்ற சுக்கிரனுடைய பார்வை நேரடியாக சுக்கிரனை சனி பகவான் பார்ப்பார். வக்கரகதியாக இருந்தால் பரவாயில்லை, அது பெரிய இன்பத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாக மாறிவிடும். மனைவி சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக்கணும். குழந்தைகள் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் குழந்தைங்களோட உடம்பு நிலையும் அக்கறை எடுத்துக்கக்கூடிய காலம். எல்லாமே இது கொஞ்சம் லெசன் கொடுக்குற மாதிரியே இருக்கும். இந்த மாதம் 1 by 1 1 by 1 lesson தரா மாதிரியே இருக்கும். கேதுவுடைய நிலைப்பாடு மூன்றாம் இடத்துல அந்த தைரியம் எப்பொழுதும் குறையில்லாமல் இருக்கும். அந்த பயம் சார்ந்த விஷயங்கள் எப்பொழுதுமே இருக்காது. பரவாயில்ல, ஏற்றுக்கிறேன், அந்த பக்குவத்துக்கு வரும். 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவானுடைய தன்மை அவர் வக்கரம் நிவர்த்தி அடைஞ்சதால் இதுவரைக்கும் இருந்து வந்த தொந்தரவுலாம் இப்போ விலக ஆரம்பிச்சிடும். திருப்பியும் பழைய நிலைமைக்கு நாம் ஓட ஆரம்பிச்சிருவோம். எல்லாமே ஒரு சரிபரன்றதான். 10ஆம் இடத்துல 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பெரியவங்க, நம் மூத்த குடிமகன் என்று சொல்கிற மாதிரி நம்ம குடும்பத்தினுடைய வம்சாவழியில் யாருன்னா பங்காளிங்களோ யாருன்னா இருந்தாங்கன்னா அவங்க உடல்நலத்தில் இந்த நேரத்தில் அக்கறை. ஏன்னா சுபருடைய பார்வை பதிந்து கொண்டு இருக்கிற வரைக்கும் பிரச்சனை கிடையாது. எந்த கிரகமாவது ஒரு கிரகம் பார்த்து கொண்டிருந்தால் அந்த 9ஆம் இடத்தை எந்த தொந்தரவும் கிடையாது. கிரகங்கள் பார்க்க தவறி விழும்போது அவங்களுடைய தொந்தரைகள் அமைக்கவும் ஆட்டோமேட்டிக்காக அவங்க தட்டிடுவார். அதனால் பெரியவங்க யாருன்னா இருந்தாங்கன்னா வயது மூப்பில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் உடல்நலத்தில் அக்கறை எடுத்துக்கக்கூடிய காலம் என்று கூட சொல்லலாம். மிதுனராசியை பொறுத்த வரைக்கும் மூத்த குடிமக்கள் நம்மளுடைய பெரியப்பா, தாத்தா இந்த மாதிரி உறவுகளில் உடல்நலத்தில் நாம் அக்கறை எடுத்துக்கணும். அந்த காலத்தை கொடுக்கும். அந்த நேரத்தில் இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிறதுக்கான பாக்கியம் கொடுக்கணும். ஏன்னா குரு பகவான் நம்மளுக்கு ராசிக்கு 7ஆம் அதிபதி, அவரே தான் 10ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய ஜீவனகாரகனாகவும் வராரு. அவர் 2ஆம் இடத்துல உச்சம் பெறுகின்ற நேரத்தில் நிறைய பேருக்கு இப்போ லோக்கலில் ஒரு சின்ன பிரான்ச் வச்சு நடத்தணும் கூட பெரிய லெவலில் பெரிய இண்டஸ்ட்ரியில் ஒர்க் பண்ணுறதுக்கு, இல்லை இண்டஸ்ட்ரியில் ஓப்பன் பண்ணுறதுக்கு, முதலீடு செய்யறதுக்கு ஒரு பெரிய ஜாக்பாட் கிடைக்கிறதுக்கான காலம் என்று கூட சொல்லலாம். திடீர் வருமானமும் தொலைதூரத்தில் வருகின்ற அமைப்புகள், இதெல்லாம் நிறைய விஷயங்கள் நடக்க போகுது. இதெல்லாம் 12 ஆண்டுக்கு ஒரு முறை தான் நடக்கும். பாதகமே செய்திருந்தாலும் பாதகாதிபதி தான் நான் இல்லைன்னு சொல்ல, எல்லாருமே பாதகம்னா எல்லாரும் பாதகம் கிடையாது. நாம் என்ன செய்கின்றோமோ அதுவே தான் நம்மளுக்கு பாதகமாக அமையும். மனைவி சார்ந்த விஷயத்தில் 7ஆம் அதிபதி அவர் தான் 2ஆம் இடத்துல சம்பந்தப்படும் பொழுது அவங்களுடைய உடல் நலத்திலையும் நாம் அக்கறை எடுத்துக்கணும். சின்ன சின்ன தொந்தரவுகள், மனத்தொந்தரவுகள், இந்த நீர் சார்ந்த விஷயம், அதாவது நீர் அமைப்பில் இருக்கிற மாதிரி தொந்தரவுகளாக சளி பிடிக்கிறது, மூச்சு திணறல், இதை மாதிரி விஷயங்கள் வரத்துக்கான காலம். வயது மூப்பில் இருக்கிறவங்களை உடல்நல தயவு செய்து அக்கறை எடுத்துங்க ஐயா. ஒரு 60 வயசு 70 வயசு மேலே இருக்கிறவங்களா இருந்தால் உடற்பயிற்சி, தேக பயிற்சி, யோகா இந்த மாதிரி விஷயங்கள் எடுத்துக்கொள்வது ரொம்ப நன்மையை தரும். இறைப்பற்றோட, அதாவது இதெல்லாம் ஒரே வார்த்தை, அபிராமி அந்தாதி பாடி வர ஒரே பரிகாரம். அபிராமி அந்தாதி தினம்தோறும் பாடி வர எதனா ஒரு 4 வரி பாடுங்க. உதிக்கின்ற செங்கதிர் உச்சித்திலகம் உணர்வு உடையோர் மதிக்கின்ற மாணிக்கம் மாதுளம் போதும் மலர்க்கமலை துதிக்கின்ற மென்கடி கோமியம் குங்குமத்தோயம் என்ன விதிக்கின்ற மேனி எந்தன் அபிராமி விழித்துணையே. இறை நாட்டத்தோட தான் எந்த வேலையும். அதனால தான் பஸ்ஸில் போனால் கூட நமச்சிவாய வாழ்க, சச்சிதானந்தம் வாழ்க, சர்க்குருநாதன் வாழ்க. அதாவது ஓம் நமோ லக்ஷ்மி நாராயணாய நம. எல்லா இடத்துலையும் பார்த்தோன்னா பஸ்ஸில் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு உருவத்தில் வச்சு ஒட்டி வச்சுருப்பாங்க. எல்லார் பயணமும் போய் இறைவனிடத்தில் சேரணும் என்று சொல்லக்கூடிய அமைப்பு பெறுவது தான். எல்லாரும் நல்லபடியாக வீட்டை போய் சேரணும். அதனால தான் பயணத்தில் செல்லும் போது கூட இறை நாட்டம் நம்மளும் வந்துருவோம். பஸ்ஸு வந்துச்சு தான் பார்ப்போம். பஸ்ஸை விட்டு ஏறின உடனே இறங்கி வரணும். நம்மளும் எல்லாரும் வீட்டை போய் சேரணுன்ற எண்ணம், அந்த இறை நாட்டத்தை வைத்து கொண்டால் நம்ம ஓட்டுநரும் சரி நடத்துனரும் சரி, நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பு அரசாங்க தரப்பு உத்தியோகத்துக்காக காத்திருந்தால் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த அதிசார குரு பெயர்ச்சியில் உங்களுக்கு 5ஆம் இடத்துல வருகின்ற சூரிய பெயர்ச்சி எல்லாமே வேலை அமைப்பில் புதிய முயற்சி. இதுமாதிரி எக்ஸாம் எழுதியிருக்கேன், இப்போ கிடைக்குமான்னு தெரியல சுவாமி அப்படின்னு எதிர்பார்க்குறமே இல்லை. அதெல்லாம் இப்பொழுது ஆணித்தனமாக உங்களுக்கான அமைப்புகள் தேடி வரப்போகுது. முக்கியமாக அந்த மருத்துவத்துறையில் படிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த நீட் எக்ஸாமுக்காகட்டும், மருத்துவத்துறையில் ஒரு பெரிய சேலஞ்சு பண்ணி நான் வெளிநாடு போகணும், இந்த மாதிரி நல்ல விஷயங்களுக்கு எதிர்பார்க்குறவங்க இந்த அக்டோபர் மாதம் சிறப்பினை தரும். சந்திரன் தான் உணவு. ஹோட்டலே ஆரம்பிப்பாங்க. சில பேர் ஹோட்டல் ஆரம்பிக்கிறதுக்கான காலம் கூட ஏற்படும். திடீர்னு பார்த்தா ஹோட்டல் ஆரம்பிச்சுட்டு போவாங்க. நல்ல விஷயங்களை அன்னதானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு இந்த நேரத்தில் செஞ்சீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய, ஏன்னா இப்போ ஏழுமலையான சன்னதிக்கு போகிறவங்களாம் நடந்து போகிறவங்களுக்கெல்லாம் நம்மளால் முடிஞ்ச ஒரு உணவு, நம்மளால் முடிஞ்ச ஒரு உதவி அவங்களுக்கு நாம் செய்யும் பொழுதில் அந்த பற்றோடு இறைவன் நம்மளை வாழ வைப்பார். நல்லது நடக்கும்.